வணக்கம் நண்பர்களே, மறுபடியும் ஒரு முறை Switzerland லேருந்து ஒரு எதிர்பாராத விசிட். இது கங்கால, இந்த மலைக்கங்கால தான் சூரிக் ஏர்போர்ட் இருக்குது. நாங்கள் இப்போ திருப்பியும் முதல் தடவை நான் முதல் ஒருக்கா போன அதே தோட்டத்துக்கு போய் கொண்டிருக்கிறேன். நான் வந்து இதில் வந்து குளிர்காலம், இப்போ summer பயங்கர வெயிலாக இருக்குது. அந்த தோட்டத்தில் நான் போன முறை வரக்குள்ளே Apple இருக்கல, இந்த முறை Apple இருக்குன்னு சொல்லிட்டு எங்கட மாமா அதான் காட்டப்படுறேன். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது சோளம் விதைச்சிருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சம் சோள பொத்தி வந்துருக்குது. இணைந்திருங்கள், நான் காட்டுறேன். நல்ல பெரிய ஒரு சோள காடு மாரி. இணைந்திருங்கள், நான் அங்கே போய் Apple மரத்தையும் காட்டுறேன். Apple பார்க்க வந்து நாங்கள் கிரேப்ஸும் இருக்குது இந்த முறை. பாருங்க, காய் தான் கொஞ்சம் புளிக்குது. எடுத்து சாப்பிட்டு பார்த்தோன்னா ஃபுல்லாக கொத்து கொத்தாக இருக்குது உள்ள. வித்தியாசமான கிரேப்ஸாக இருக்குது. க்ரீன் Grapes தான் நான் நினைக்கிறேன். இப்படி தான் இருக்கும் மாதிரியா நான் காயில் சரியான புளி. இங்கே உள்ளெல்லாம் இருக்குது பாருங்க, பாருங்க பாருங்க. இந்த இதுவும் பார்த்து நான் ப்ளூபெரியா ராஸ்பெரியா என்ன சொல்கிறது, இதுவும் பெரி தான், என்ன பெரின்னு தெரியல. சின்ன பிள்ளையில சாப்பிட ஞாபகம். இதுவும் பயங்கர புளி நிறைய இருக்குது. இதுக்கு ஃபுல்லாக அதுக்குள்ளே சின்ன சின்ன Grapes தான். இது Grapes இல்லை, நான் ஒரு ஷுவர் வித்தியாசமாக இருக்குது Grapes தான். வாங்க, இலங்கையில் பார்க்குறது சிவப்பு Grapes தானே, இது க்ரீன் Grapes. இணைந்திருங்கள், அப்படி மரத்தை காட்டுறேன். நன்றி. Switzerland இல் வாழை மரம் வச்சிருக்கார் மாமா, புதிய முயற்சி. சன்ஃப்ளவர் வச்சிருக்கிறார். இங்கே Rose ஒன்று வச்சிருக்கிறார். ஒரு அழகான இடம், ஃபுல்லாக வளர்ச்சி மேலே. நான் போன முறை வந்த நேரத்தில் வந்து பயங்கர குளிராக இருந்தது. இப்போ இந்த முறை நல்ல வெயில், இன்னொரு ஒன் மந்த்துக்கு வெயில் தான். ஃபுல்லாக எல்லா இதுகளும் வச்சிருக்குது, எல்லா மரங்களும் இருக்குது. நான் நினைக்கிறேன் ஏதோ ஒரு பழ வகமாக இருந்தது, ஏதோ தொங்குதோடது என்னன்னு தெரியல. சரி, இணைந்திருங்க. இதெல்லாம் சின்ன சின்ன வெஜிடபிள்ஸ் தான். தக்காளியா? தக்காளி மாதிரி தான் இருக்குது பார்க்க. பூவை பார்த்தா ஓ தக்காளி தான். இணைந்திருங்க நண்பர்களே. இது அத்திப்பழம். போன முறை நான் பட்டர் ஃப்ரூட்டை நினச்சி நெதர்லாண்டில் காட்டியிருந்தேன். அத்திப்பழமாக இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் உண்மையில். அன்றைக்கு பார்த்தது அத்திப்பழம்னு தெரியாமல் பார்த்தது. இந்த பழம் பழுத்து காஞ்சி விழுந்து கிடக்குது. மாமா காட்டுங்க.
பாப்போம், பழத்தை பழம் மட்டும் காட்டுங்க.
எல்லாம்
அத்திப்பழம் கோந்தி இருக்குது, உள்ள சிவப்பு கலரில் இருக்குது. இந்த இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். India வில் அத்திப்பழம்ன்றது சிவப்பு சிவப்பாக சின்னதாக இருக்கிறத தான் பார்த்துருக்கேன். இது அத்திப்பழம் பண்ணுறாங்க இங்கே. ஓகே, இது பிஎஸ்
என்ன கொஞ்சம் கலர் நாவல் கலர்ல வரும் வந்தா அந்த மாதிரி.
எஸ் காயத்தான் கிடக்கு. இந்த Grapes இருக்குது பக்கத்தில் பாருங்க. கொஞ்சம் ஜூம் பண்ணி காட்டுறேன். ஃபுல்லாக Grapes தான்,
எப்படி இருக்கும்?
ரெட் Grapes. இது இதான் ரெடிஷ் ஆகி கொண்டு வருது.
நில்லுங்க, இதை திறந்து கொண்டு உள்ளுக்குள்ள போங்க.
வைன் செய்கிறதாம் இந்த கிரேப்ஸில்.
அம்மா சாப்பிட போறேன்.
ம் செம்ம டேஸ்ட் Apple. அவ்வளோ Apple பாருங்கள்.
இதான் தாத்தாட வீடு வந்து பாருங்க.
போன முறை வரக்குள்ள ஒரு காயும் இருக்குல்ல. வின்டர் டைமில் வந்து நல்ல டேஸ்ட்டாக தான் இருக்குது. நம்மளோட ஊரில் நான் நினைக்கிறேன் கனகாலம் கழிச்சு தானே வரும் பேக் பண்ணி, அதெல்லாம் அந்த டேஸ்ட் வித்தியாசம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் சின்ன சின்ன இருக்குது. Apple கொய்யா பழம் உண்மையிலேயே கொய்யா பழம் மாதிரி தான் இருக்குது எனக்கு. அந்த ஒரு ஃபீல் தான் இருக்குது. வாழை மரம் பழம் இருக்குது, என்ன பழம்னு தெரியல. மாமாவோட தோட்டத்தில் எடுத்த உருளைக்கிழங்கு பாபாக்யூ செட்டில் வச்சிருக்கார். போன முறை இந்த இந்த மாதிரி தான் வியூவில் தான் எடுத்து வந்தேன் நான். இந்த சிங்க கிட்ட எடுத்து இப்படி தான் எடுத்து நான். ஒரு இலை கூட இருக்குல்ல Apple மரத்தில். இங்கே பாருங்க, இந்த முறை அவ்வளோ இருக்குது. Beetroot வச்சிருக்கு. இந்த பழத்தை பாருங்க, என்ன பழம்னு தெரியல எனக்கு. மாமா இது என்ன பழம்? இது என்ன பழம்? ஸ்வெச்ஸ்கே ஃப்ரூட்டாம். நல்லா நொழு நொழுன்னு இருக்கு. அமர்த்தவே. ஆ.